ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. சக்சஸ்ஃபுல் உமன் என்டர்பிரனர். இவங்க நம்ம ஜியா கேர் குழுமம் சார்பாக சிறப்புரையாற்ற அன்புடன் அழைக்கின்றோம்.
எல்லாம் வல்ல இறைவனின் திருப்பெயரால் தொடங்குகிறேன். அவங்க என்னை பத்தி எல்லா டீட்டெயிலும் சொன்னாங்க. ஆனா சொல்லாம விட்ட ஒரு டீட்டெயில், ஜியா கேரோட student. I am a proud student of Jiya Care Educational Institution. அக்குபஞ்சர்ல என்னோட தேடல் ரொம்ப பெருசு. அது சொல்றதுக்கு முன்னாடி I was very rational. அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் அலோபதி தவிர எதையுமே நம்ப மாட்டேன். சித்தா, ஹோமியோபதி, ஆயுர்வேதா எதையுமே நம்ப மாட்டேன். I was too rational and well educated. அக்குபஞ்சர்க்குள்ள வந்ததுக்கு ஒரு ஸ்டோரி இருக்கு. அந்த ஸ்டோரி எல்லாம் இப்ப நான் சொல்ல விரும்பல. மெயின் வந்து என்னோட கணவருக்காக நான் வந்தேன். என்னோட வாழ்க்கையவே நான் என்னோட கணவருடைய திருப்பொருத்தத்துக்காக அமைச்சுக்கிட்டவர். ஏன்னா நான் என்னோட படிப்பு பட்டம் எல்லாமே எனக்கு திருமணத்துக்கு பின் அவரோட உதவியால அடைஞ்சுக்கிட்டதுதான். ஏன்னா பதினெட்டு வயசுல கல்யாணம். என்னோட தேடல் ரொம்ப பெருசு அக்குபஞ்சர்ல. நான் ஏற்கனவே ஒரு கான்வெகேஷன் அட்டன் பண்ணி வாங்கியிருக்கேன். ஒவ்வொருத்தரும் என்னென்ன கோணத்துல சொல்லுவாங்க அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிறதுக்காக நிறைய வந்து கோர்சஸ், இருபத்தி ஏழு கோர்ஸ் பணம் கட்டி படிச்சேன். எழுபதுக்கு மேற்பட்ட புத்தகங்கள் வாசிச்சிருக்கேன். அதுல என்னுடைய தேடல் எங்க முற்று பெற்றுச்சு அப்படின்னு பார்த்தாக்கா ஜியா கேர் கிட்ட தான். அவரை வந்து என்ன மனப்பூர்வமா என்னோட குருவா நான் ஏத்துக்கிறேன். அவங்க வந்து என்னோட ஃபேமிலி ஃப்ரெண்டு மாதிரி பழகினவங்க. அவங்களுடைய ஒய்ஃப் வந்து என்னுடைய சேனலை பார்த்து இன்ஸ்பயர் ஆனவங்கிற விதத்துல ரொம்ப சீக்கிரமாவே நாங்க க்ளோஸ் ஆயிட்டோம். இன்னைக்கு நான் பேசுவேன்னு எனக்கு தெரியாது, திடீர்னு கூப்பிட்டுட்டாங்க. அதனால என்ன பேசுறதுன்னு எனக்கு தெரியல. பட் ஆனா ஒரு விஷயம் என்னன்னா, நான் வந்து இப்ப கிளினிக் ரன் பண்றேன். இறைவனுடைய கிருபையால சக்சஸ்ஃபுல்லா ரன் பண்ணிட்டு இருக்கேன். அவர் கத்து கொடுத்து கத்துக்கிட்டதை விட அவரு அவரால ஒரு விஷயம் செய்ய முடியும் அப்படிங்கிறப்ப ஏன் நம்மளால செய்ய முடியாது அப்படிங்கறதுதான். ஏன்னா இறையோட ஒரு நெருக்கத்துல வந்து அவர் செய்யறாரு. கண்டிப்பா அவர் வந்து கனெக்டட் வித் the creator அப்படின்னு சொல்லி அவருடைய லோகோல இருக்கும். ரியலி அவர் வந்து அவர் மட்டும் இல்ல, அக்குபஞ்சருக்குள்ள வந்தவங்க எல்லாருமே இறை தேடலோட யார் வந்து தன்னை இணைத்துக் கொள்கிறார்களோ அவர்களுக்கு அது வெற்றி கிடைக்கும். அது கிளினிக்குக்காக நான் படிக்கல, எந்த ஒரு படிப்புமே நான் வேலை வாய்ப்புக்காக நான் படிக்கல. கல்வியை கல்வியின் சுவைக்காக மட்டுமே கற்றவள். அதனால இதுவுமே அந்த மாதிரிதான். என்னோட எஜுகேஷன் வந்து தேடல் வந்து கிளினிக்குக்காக நான் வைக்கல. விளையாட்டு போல நான் வந்து ஒரு வீட்டுல இருந்த கட்டில எடுத்து வச்சு ஸ்டார்ட் பண்ணி இன்னைக்கு வந்து ஒன்பது கட்டிலோட என்னுடைய கிளினிக் வந்து விரிவாயிருக்கு. பட் ஆனா வாரத்துல ஒரு மூணு நாள் மட்டும்தான் டெடிகேட் பண்ணிருக்கேன். ஏன்னா நான் வந்து நிறைய விஷயங்களை ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு டைம் பத்தாது அப்படிங்கிறதுனால. சோ டஃப்பான கேசஸ் எல்லாம் கூட இறைவன் எனக்கு வெற்றி கொடுத்திருக்கான். ஆஹ் அதை பார்த்துட்டு நிறைய பேர் வந்து நீங்க ஹீலர் ஆயிட்டீங்க மேடம் அப்படின்னு சொல்லும் போது நான் ஹீலர் இல்ல அப்படின்னு சொல்லிடுவேன். ஏன்னா நான் ஹீலர்னு போட்டுக்கவும் மாட்டேன். ஏன்னா ஹீலர் அப்படின்னா குணப்படுத்துபவர் அப்படின்னு அர்த்தம். Who is the real healer? Allah is the real healer. Almighty is the real healer. நான் வந்து ஹீலர் கிடையாது, நான் ஒரு கருவி மட்டும்தான். ஒவ்வொரு அக்குபஞ்சரிஸ்டுமே நம்ம ஒரு கருவி அப்படின்னு நினைக்கிற வரைக்கும் அவங்க கிட்ட தொட்டாங்கன்னா அதுல குணம் கிடைக்கும். எப்ப நான் குணப்படுத்துறேங்கிற அந்த பெருமையும் மமதையும் உள்ளத்துல வந்துருதோ நிச்சயமா அங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு கியூர் கிடைக்காது. இதை வந்து இங்க இருக்கிற எல்லாருக்கும் as a கோ ஸ்டூடெண்டா நான் எத்தி வச்சுக்கிறேன்.
Thanks எல்லாமே வந்து ஜியாகேர் வந்து அவருக்கு என்ன எனக்கு ஒரு மென்டார் மாதிரி, அவர் ஒரு குரு மாதிரி நிறைய விஷயங்கள்ல நிறைய கேள்விகள் மூலமா தான் கத்துக்கிட்டேன். நான் ஃபார்மலா வந்து கிளாஸஸ் அட்டன் பண்ணி கத்துக்கல, சில வீடியோ ஷேர் பண்ணாரு. அதுதான் நான் ஆக்சுவலா நான் முதல்ல வந்து ஒரு அக்குபஞ்சர் ஒரு ஒரு இது முடிச்சேன். முடிச்சு Convocation அட்டன் பண்ணி பட்டம் வாங்கினேன். அதுக்கப்புறம் நான் கேட்கும் போது இவர் வந்து கிளாஸஸ் ரன் பண்ணல, கொஞ்சம் வீடியோ ஷேர் பண்ணாரு. நிறைய கேள்விகள் கேட்டு அதோட தியரியோட ஊறி போய் இன்னைக்கு வந்து அவரால ஒரு ஒருத்தரை குணப்படுத்த முடியுதுன்னா ஏன் என்னால முடியாது, அதே இறைவன் எனக்கு துணை செய்ய மாட்டானா அப்படின்னு சொல்லி அவரோட வழிகாட்டுதல் நிறையவே எனக்கு கிடைச்சது. ஆஹ் அவர் சொல்வாரு, டஃப்பான சுச்சுவேஷன் வரும்போதெல்லாம் இறைவனிடம் வேண்டுங்க, அவங்களுக்கு தெளிவு கிடைக்கும் அப்படின்னு. அந்த மாதிரி இறைவனுடைய உதவியை வாங்கி கொண்டவள் நான். நான் வந்து என்னுடைய வாழ்க்கை ஸ்டார்டிங்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் இறைவனின் திருப்பொருத்தத்துக்காகவே அமைச்சுக்கிட்டால் தான் கிட்டத்தட்ட. ஏன்னா என்னுடைய வளர்ப்பு சூழல் அந்த மாதிரி. என்னுடைய தகப்பனார் வந்து ஈரோடு ஹாஜி இஸ்பானி ஹாஜியார்னு சொல்லுவாங்க. அவரு வந்து தப்லீக் ஜமாத்ல இருக்கக்கூடிய ஒரு பொறுப்புதாரி. சோ அந்த விதத்துல அவருடைய மகளா இருந்த காரணத்தினால சின்ன வயசுல இருந்தே ஒரு ஹலால் ஹராம் பேணுதலோட ஆஹ் ஒரு ஹஜ்ஜு கடமைகள் எல்லாம் முடிச்சு இறைவனுடைய கடமைகளை எல்லாம் புரிஞ்சு அப்படி வந்தவன் நான். சோ அந்த விதத்துல என்னுடைய அந்த உண்மைக்கும் நேர்மைக்கும் இறைவன் எனக்கு கொடுத்த பரிசாதான் நான் இந்த அக்குபஞ்சரை பாக்குறேன். சோ அந்த மாதிரி இங்க படிச்ச ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டும் தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டார்கள் என்றால் அவர்களுக்கும் நிச்சயமா இந்த இறைவனுடைய அருள் கிடைக்கும். இறைவனுடைய ஞானம் கிடைக்காம ஒருத்தர் கூட அக்குபஞ்சர்ல ஷைன் பண்ண முடியாது. சோ இங்க இருக்கிற அனைவருக்கும் நன்றி சொல்லி, ஆஹ் எனக்கு குருவா இருந்து இது நாள் வரைக்கும் வழி நடத்தினாரு. இன்னைக்கு வரும்போது சின்னதா மனசுல ஒரு இது, ஏன்னா இவ்வளவு நாள் ஸ்டூடெண்டா இருந்தோம், பட்டம் வாங்கிட்டா அந்த ஒரு ரிலேஷன்ஷிப் கட் ஆயிருமே அப்படின்னு ஒரு சின்னதா வலிச்சுது. இருந்தாலும் ஆஹ் அவர் என்னைக்குமே ஃபேமிலி ஃப்ரெண்டு, எங்க வீட்டுல வந்து தங்கி இருக்காங்க, விருந்து சாப்பிட்டு இருக்காங்க. சோ இந்த நட்பு என்னைக்கு தொடரணும் அப்படின்னு வேண்டிக்கிறேன். ஆஹ் அவருக்கும் அவரோட மனைவியான ஜமீலாக்கும் ஆஹ் இவர்களை என்னோட வாழ்க்கையில காட்டி கொடுத்த இறைவனுக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். ஆஹ் வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி. எல்லா புகழும் இறைவனுக்கு.
சிஸ்டர் வந்து லாஸ்ட் ஆகஸ்ட் மாதம் ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸ்டார்ட் பண்ணி இறைவன் நல்லா தான் பிரோஜனமா நிறைய மக்களுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. அதனால ஜியாகர் கோல்டன் எய்ட் அவார்ட்னு சொல்லிட்டு ஸோ நம்ம ஒவ்வொரு கான்வொகேஷன்லையும் வந்து இனிமேல் வைக்கலாம்னு இருக்கோம். ஸோ அந்த அவார்டு தான்.
ஆக்சுவலா நான் ஃபர்ஸ்ட் அக்குபஞ்சர் படிக்கும் போது இந்த நோய்க்கு இந்த புள்ளி அப்படிங்கிறத சொன்னாங்க. அதுல எனக்கு மனசுல திருப்தி இல்லை. இந்த நோய்க்கு ஏன் அந்த புள்ளி அப்படிங்கிறத நோக்கி என்னுடைய தேடல் போச்சு. சோ அதுக்கான விட வந்து இவர்கிட்ட கிடைச்சது. இவர் வந்து வீடியோஸ் தான் ஷேர் பண்ணாரு. அத்தனை லெசனும் நாற்பத்தஞ்சு நாள்ல அடிச்சு தள்ளிட்டேன் நான். சோ எனக்கு அந்த ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ்ல வந்து கிடைச்ச விளக்கம் என்னுடைய ரெண்டு வருஷ தேடல்ல கிடைக்கல. ஏகப்பட்ட தேடல், ஏகப்பட்ட புக்ஸ் எனக்கு வந்து இதுலதான் முழுமையா கிடைச்சது. அதுல ரொம்ப ஹாப்பியாயி தான் அவரோட ரொம்ப நான் என் ஃபேமிலியோட கனெக்ட் ஆனது. ஆக்சுவலா நான் என் ஹஸ்பண்டாக படிச்சேன் அப்படிங்கறனால சின்ன வயசுலாம் நினைக்க வேண்டாம். ஆஹ் இந்த மே மந்த் வந்து தேர்ட்டியத் வெட்டிங் ஆனிவர்சரி செலிப்ரேட் பண்ண போறோம். பேரம் பேத்தி இருக்காங்க. சோ இந்த அவார்டை வந்து என்னோட கணவருக்கு நான் காணிக்கையாக்கிக்கிறேன். நன்றி.